அம்மா பாய், கமுரு கூட சேர்த்து வச்சிருங்கம்மா ப்ளீஸ்மா. கமுரு விட்டுறாதீங்கக்கா.
கமரு பாருதான்.
அல்டி, ஐயோ வேற level combo.
Bye.
See you tomorrow. See you tomorrow.
கண்டிப்பா வருவோம், உங்களை பார்க்க கண்டிப்பா வருவோம்.
வீடியோ மட்டும் போடுங்க மேம்.
மென்ஷன் பண்றோம், போட்டுருங்க.
பாரு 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 பாரு.
ஸோ தமிழ்நாடே இப்போ ரீசெண்டாக எக்ஸ்பெக்ட் பண்ணுற ஒரு விஷயம் பாரு அண்ட் கம்ருதனோட மேரேஜ் தான். ஸோ அதனால பாருவோட ஃபேன்ஸ் என்ன பண்ணிட்டாங்கன்னு பார்த்தீங்கன்னா பாருவோட அம்மாட்டே டேரெக்டாக சொல்லிட்டாங்க, இவங்க ரெண்டு பேர்த்துமே சேர்த்து வைங்க அப்படின்ட்டு. இதுக்கும் பார்வதியோட அம்மா சிரிச்சுட்டே கையாட்டுறாங்க. இதுக்கு மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா ஓகேமா தான் தெரியுது. பட் போனதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேருமே என்ன பேசுவாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. பட் ரெண்டு பேருமே நல்லா ஹாப்பியாக சிரிச்சுட்டு தான் போகிறாங்க. பட் பார்வதிகிட்ட இந்த கொஸ்டினை பற்றி கேட்டப்ப அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, ஃபஸ்ட்டு கம்ருதீன் பெரிய ஹீரோவாகணும், அதுக்கப்புறம் தான் எங்கள் ரெண்டு பேர்த்த பற்றி யோசிக்கணும்னு சொல்லிட்டு பதில் சொல்லியிருந்தாங்க.